நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, வீடுகளில் நம்ம வேலை செய்யும்போது ஜன்னல் கட்டளை எல்லாம் வைப்போம் இல்லையா? அந்த ஜன்னல் கட்டளைகள் எல்லாம் வளவு இருந்தாலே கொத்தனாருக்கு ரொம்ப கஷ்டம் வேலை பார்க்குறது. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு கிளாம்பு வார்த்த பிறகு அடுத்து மறுநாள் அடுத்த கிளாம்பு வார்க்கன்ட்டு வரும். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கெட்டு அப்படி வந்துட்டுருக்கும். ஆனால் இந்த கட்டளை இந்த வளவு இருக்கிறதுனாலே நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த கெட்டுக்கும் ஒரு பாதிப்பு வரும், நம்ம வேலையும் ஓடி போகாது. அது எப்படி சீர் செய்யலாம்னு சொன்னால், முடிந்த அளவு நம்ம ஒரு கட்டளை வந்துட்டு செய்து வச்சு ஒரு நிறைய நாள் ஆன பிறகு வேலை பார்த்தாலே இந்த பிரச்சனை வந்துடும். அப்போது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஆனால் இந்த மாதிரிப்பட்ட வேலைகள் ரொம்ப குறைவு. ஏன்னா வேலை ஆரம்பித்த உடனே கட்டளை ரெடி ஆயிரும், டக்குன்னு வைப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில வீட்டுகளில் பார்த்தீங்கன்னா தெரியாமல் இந்த விஷயம் தெரியாமல் நேரமே செய்து வைப்பாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலை பார்த்து வைப்பாங்க. வீட்டில் அவங்களுக்கு ஒன்று ரெண்டு பிரச்சனை வரும், அந்த வேலை பெண்டிங் ஆயிரும். அதனால அந்த கட்டளை ஜன்னல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு வருஷம் கழித்து ஆறு மாதம் கழித்து வேலையை துவங்குவாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, கொத்தனாருக்கு தூக்கு பார்த்து நிறுத்தி வேலை பார்க்கும்போது தான் ஏகப்பட்ட சிக்கல் வரும். அப்போ இந்த தடி ப விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம. ஏன்னா நம்ம வேலை செய்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வைக்கிறது தான் தரமான ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இல்லை ஆறு மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் எல்லாம் ஆச்சுன்னாலே எப்படி நம்ம அடுக்கி வச்சாலும் படுக்க வச்சு வச்சாலும் படுக்க வச்சு வச்சா கூட கீழே அத்தை இருக்க கட்டில் வளைஞ்சு போகும். நிமித்து நாட்டி வைக்கவே கூடாது கட்டளையை. ஆனால் முடிந்தளவு இந்த ஒரு விஷயம் நல்லா கவனமாக பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நாள் ஆகக்கூடாது. ரொம்ப நாள் ஆனாலே அதெல்லாம் வில்லு மாதிரி ஆகக்குள்ள வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடமும் இந்த சிமெண்ட்டு சிமெண்ட்லாம் ஆன இல்லைன்னா நம்ம ஸ்டீல்லாம் ஆன கட்டளை ஜன்னல்லாம் வைக்காங்க. இருந்தாலும் பழமை மாறாத ஒரு வீடுன்னு சொன்னால் அது மரம் கொண்டு செய்யக்கூடிய வேலையில் தான் சிறப்பாக இருக்கும். அதுதான் சிறப்பான ஒரு வேலை. அதனால் நம்ம இப்போ ஒரு வேலை பார்த்த வீட்லையும் இந்த ஒரு சிக்கல் வந்தது. நம்ம அதெல்லாம் சரி செய்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். ஏன்னா இல்லைன்னா ஆசாரி வரும்போது ஆசாரிக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு கதவு மாட்டும் போதும் இல்லைன்னா பல பிரச்சனைகள் வரும். ஆனால் kothnar வேலை வேலையிலே இது சரி செய்யலாம். சாதா நம்ம செய்ய நேரத்தை விட அதிக நேரம் இழுத்துட்டு போவோம். ஏன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு விஷயங்கள், ஒரு சைடு மட்டும்தான் காம்பு வச்சு வார்க்கணும், இந்த பக்கம் வார்க்க முடியாது. அதே மாதிரி வார்த்த பிறகும் ஒரு சைடு தள்ளி கொடுக்கணும், ஒரு சைடு நெருக்கணும், அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நுணுக்கங்கள் இதுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் செய்து நம்ம கொண்டு வந்தால் அந்த வேலை சிறப்பாக தரமாக முடியும். அப்போ நம்ம செய்ய வேலையெல்லாம் பார்த்து கவனமாக தான் செய்யும். இருந்தாலும் ஒரு சில இடங்களில் இது kothnar செய்த தவறுன்னு சொல்லிட்டு வந்துடும். ஆனால் உண்மையிலே தடி வளர்ந்துருந்தால் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் பெரிய அளவு குற்றங்கள் வராமல் பார்த்து செய்யலாம். அதுக்குள்ள வழி kothnar கையில் இருக்குது. அதைத்தான் நாங்கள் இப்போ நான் இப்போ வேலை பார்த்த வீட்லையும் பார்த்து விட்டுருக்கேன்.
நீங்கள் என்ன பார்த்தா தெரியும், மேலே செங்கலெல்லாம் அடுக்கி வச்சுருப்பேன். அதில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அது இந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் வச்சுருங்க.